இந்த பாரு, எனக்கு சரசுக்கு எப்ப கல்யாணம் நடக்கணும் பார்த்து சொல்லு.
முதல்ல தட்சணை எடுத்து கீழே வை.
தச்சடியா கொஞ்சம் இரு.
என்ன அது கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாம.
சில்லறைய வர மாட்டேங்குது. இந்த உன் தட்சணை.
ஆமா, ஐயாவுக்கு என்ன தொழிலு?
ஏன்
இல்ல அஞ்சு பைசா பத்து பைசாவா இருக்கு, அதான் சந்தேகமா கேட்டேன்.
அதுவா கோழிக்குட்டி விளாண்டு நம்ம அப்பட்டு படிச்சது.
நீட்டியா?
எத?
அட கைய நீட்டியா?
அதானே காலுன்னு நினைச்சேன்.
மலையாள பகவதிய மனம் திறந்து சொல்லணும், தென்குமரி பகவதிய தெரிஞ்சத நீ சொல்லணும், ஜக்கம்மா தேவிய நீ சாதகமா சொல்லணும், மத்தூரு கழிய நீ மனங்குளிர.
முடிஞ்சதா?
இது நாள் வரைக்கும் நீ உங்கையே உனக்கு உதவின்னு தான் இருந்த. இனிமே
அந்த கதையெல்லாம் எனக்கு வேணாம். எனக்கு சரசு கல்யாணம் நடக்குமா அதை மட்டும் பார்த்து சொல்லு.
இந்த கைராசிக்கு சொந்தத்துல தாயா பொண்ணு, நீ நினைச்ச பொண்ண கட்டிக்குவ. கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்.
ஐயோ கொஞ்சம் எடுத்து வந்து தரேன்.
மவராசா, சீக்கிரமா கல்யாணம் நடக்கும், சந்தோஷமாயிரியா?
கொண்டையிலே வச்சம்லி கிண்டுதடி எம் மனச, கெண்ட விழி ரெண்டு இப்போ சுண்டுதடி என் நினப்பு. இந்த சித்திரையில் நம்ம நிச்சயந்தான், உன்னை கட்டிக்கிறேன் இது சத்தியந்தான்.
கொண்டையிலே வச்ச மல்லி கிண்டுதையா மனச, கெண்ட விழி ரெண்டு இப்போ சுண்டுதையா உன் நினப்ப.
யாரும் இல்ல அத்தி மர தோப்புக்குள்ள, வாடி புள்ள வாட போக்க வந்த புள்ள, காத்திருந்தா ஓடிவிடும் காலம் நேரம்.
இந்த சித்திரையில் நம்ம நிச்சயந்தான், உன்னை கட்டிக்கிறேன் இது சத்தியந்தான். தொட்டுக்கிட்டு சேர்த்துக்கிட்டா சொந்தம் புரியுது, சொன்னபடி கேட்டுக்கிட்டா சொர்க்கம் தெரியுது. கொண்டையிலே வச்ச மல்லி கிண்டுதடி என் மனச, கெண்ட விழி ரெண்டு இப்போ சுண்டுதடி என் நினப்ப.
இந்த சித்திரையில் நம்ம நிச்சயம்தான், ஒன்ன கட்டிக்கிற இது சத்தியம்தான்.
கொண்டையிலே வச்ச மல்லி கிண்டுதடி என் மனச, கெண்ட விழி ரெண்டு இப்போ சுண்டுதடி என் நினப்ப.
அழகு,
இந்த வரமா. என்னம்மா?
அந்த சேலையை எடுத்துட்டு வாடா.
அம்மா என்ன சேலமா?
எத்தனை சேலைடா வச்சிருக்க? இருக்கிறது ரெண்டு சேலை. சீக்கிரமா போடா, ஈர துணியோட நிக்கிறேன், மாத்திக்கிறோம் போடா.
அம்மா
உனக்கு ஒண்ணும் புரியாத. அந்த சேலை எங்கடா?
அம்மா
என்னடா வந்தும் போயும் சேலை எங்கடா?
அது வந்துமா சோசிகாரி கொடுத்துட்டேன்.
சோசியக்காரிக்கா? எதுக்கு எதுக்குடா கேக்குறல்ல?
அது எனக்கு சோசியம் பார்த்துச்சு, எனக்கு சரசுக்கும் நிச்சயமா கல்யாணம் நடக்குன்னு சொல்லிச்சுமா. அப்படியே எனக்கு ஒரு சேலை துணி இருந்தா கொடுன்னு கேட்டுச்சு, அதான் எடுத்து கொடுத்துட்டேன்.
ஐயோ ஐயோ, அட பாவி, உருப்படியா இருந்தது அந்த ஒரு சேலை தான், அதையும் தூக்கி கொடுத்துட்டியே. இப்ப எதடா நான் கட்டிக்கிறது? உன்னால லாபம் தான் இல்லைனாலும் நஷ்டம் பண்ணாம இருக்கலாம்ல. இப்படியே உன்னை விட்டுட்டு போனா சரிப்பட்டு வராது. எங்க போவியோ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நாலு காசு சம்பாதிச்சு வந்தாதான் இனிமே இந்த வீட்டுல உனக்கு சாப்பாடு. என் முகத்துல முழிக்காத, போடா வெளிய.
அம்மா நிஜமா தான் சொல்றியா?
நிஜமா அது பொய்யா? அது போடா வெளிய.
நான் போறேன்.
போடா. சரசு சரசு, இந்த பைத்தியம் எப்பதான் இவனை விட்டு தீருமோ?
அம்மா கூப்பிட்டியா?
போய் தொலையண்டா.
உனக்கு குறைச்சலா இருக்கு.
சரசு, நீ என்ன சொல்ற?
பாவம், ஒன்னும் தெரியாத ஒரு ஏழை பொண்ணு வெள்ளையம்மா, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி ஆசையை தூண்டி விட்டேன். அத அவ மனசுல கற்பனை கோட்டையா கட்டிக்கிட்டு கற்பங்கிற கோட்டை கிட்டா. எனக்கும் அந்த மாதிரி நிலைமை நாளைக்கு உன்னால வந்துடக்கூடாது பாரு. அதனாலதான் உன்கிட்ட நான் பேச விரும்பல.
அதெல்லாம் வெறும் கட்டுக்கதை சரசு.
கதை இல்ல, அத நானே என் கண்ணால பார்த்தேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, நீ ஒரு உண்மையான லவ்வர் இல்ல, பக்கா லோஃபர். ஆளையும் அந்தஸ்தையும் பார்த்து மனச பறி கொடுக்கிற எந்த ஒரு பொண்ணுக்குமே வாழ்க்கையில ஏமாற்றம்னு ஒண்ணு நிச்சயமா இருக்கும். உன்ன மாதிரி ஆம்பளைங்களுக்கு வேணும்னா காதலுங்கிறது வாழ்க்கையில ஒரு கட்டமா இருக்கலாம். ஆனா
சரசு, நான் உன் மேல வச்சிருக்கிறது உண்மையான அன்பு, என்ன நம்பு.
எது எதை நம்ம சொல்ற? நாளுக்கு நாள் ஆளுக்கு ஆளு மாறுதே, அந்த அன்ப சொல்றியா? இத பாரு, உனக்கு பொழுது போகலன்னா ஒரு ஃபுட்பால் விளையாடு, ஒரு வாலிபால் விளையாடு. ஆனா ஒரு பொண்ணோட வாழ்க்கையில மட்டும் விளையாடாத.
சரசு, நான் சொல்றதை கேளு.
நீ என்ன பகவத்கீதையா சொல்ல போற? பகட்டா நாலு வார்த்தை சொல்லுவ, அதையெல்லாம் நான் நம்ப தயாரா இல்ல. ஏன்னா நான் ஒண்ணும் வெள்ளையம்மா இல்ல.
இப்ப என்னதான் சொல்ற?
இது வரைக்கும் உனக்கும் எனக்கும் இருந்த உறவை முறிஞ்சதுன்னு சொல்றேன். இனிமே என்ன தொந்தரவு பண்ணாத.
அண்ணே,
என்னடா சாம்பாரு, கை கேட்டினது வாய் கேட்டாம போயிரும் போல இருக்கு.
அண்ணே, அரசியல் கட்சிக்குள்ள ஏற்பட்ட உறவுன்னா இன்னைக்கு இந்த கட்சி, நாளைக்கு இன்னொரு கட்சி அப்படின்னு ஏதோ ஒரு கட்சியோட புதுசா உறவு ஏற்படுத்திக்கலாம். ஆனா இது ஒரு பொண்ணோட ஏற்பட்ட உறவுன்னு அந்த பொண்ணே அப்படி சொன்ன பின்னாடி நானும் தேடி பார்த்துட்டேன். இதுக்கு மேல தமிழ்ல வார்த்தையே கிடைக்கலன்னு.
ஏய் சாம்பார், ஏன்டா இதுக்கு போய் இப்படி கண்ணீர் வடிக்கிற? ஆத்து தண்ணின்னா வெள்ளம் அடிச்சுட்டு போயிருமேன்னு சொல்லி கவலைப்படலாம். ஆனா இது கிணத்து தண்ணி.
இப்ப உங்க வேதனைக்கு ஒரே வழி பட்ட தண்ணி தானே.
அம்மா அம்மா அம்மா,
என்ன?
கைய நீட்டுமா?
எதுக்கு?
நான் சொன்ன கேட்கணும், கைய நீட்ட சொன்னா நீட்டணும்.
ம், இந்தா.
இந்தாமா,
ஏதுடா இவ்வளவு பணம்?
நான் சொல்றேன், எனக்கு பசிக்குது, முதல் சாப்பாடு போடு.
என் ராசா, கொஞ்ச நேரத்துல இவ்வளவு பணம் எப்படா சம்பாரிச்ச? கெட்டிக்கார புள்ள, நான் தான் உன்னை இவ்வளவு நாளா கெடுத்துட்டேன். ஆமா, எந்த வேலைக்கு போய் சம்பாரிச்ச?
சரி சரி சோறு போடு, நான் பசிக்குதுன்னு சொன்னல, அப்புறமா சொல்றேன்.
என் ராசா, உனக்கு இல்லாத இதோ ஒரே நிமிஷத்துல சமைச்சு போட்டேன் என் ராசாவுக்கு.
அம்மா வத்த குழம்பு வச்சிரு.
வச்சிர ராஜா. எப்படிடா சம்பாரிச்ச?
இருமா சொல்றேன். சாப்பிடுறேன்ல, அது என்ன?
புடலங்கா
அது கொஞ்சம் வை.
அது என்ன அப்பளமா? அது வைக்கிறது ஏன் ரெண்டா வைக்க கூடாதா?
இப்ப சொல்லுடா.
வேற இருக்குதுல்ல, வீசலாம்ல, சும்மா தான் உட்காந்துருக்க. வீசுமா, அம்மாவுக்கு வெறுமை பத்தாது.
இப்ப சொல்லுடா கண்ணு.
சொல்றேம்மா, அந்த தயிர் கொஞ்சம் ஊத்து, அந்த ஊற வைமா வைமா.
இப்போ ஆள் சொல்லுடா கண்ணு.
சொல்றேம்மா, நீ காலையில சொன்னல நாலு நாள் சம்பாதிச்சு வந்தாதான் உனக்கு சாப்பாடு இல்ல என் மூஞ்சில முழிக்காத சொன்னல, எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. நான் சாப்பாடு கூட கவலைப்படல, உன் மூஞ்சில முழிக்காத சொன்னல, நான் என்ன பண்றது ஒண்ணும் புரியல. அதான் பார்த்தேன், நம்ம வீட்டுல இருக்க செப்பு கூடத்தை கொண்டு போய் அடை வச்சு வந்துட்டேன். அம்மா, அதுல நான் ஒரு பைசா கூட எடுக்கல. வேணா நம்ம கவுண்டர் கேட்டு பாரு.
உன்ன
அம்மா, நீ சாப்பிடுமா, உடம்ப பாத்துக்க, உன் வீட்டு செப்பு கூட.
ஐயோ என் தலையெழுத்து.
சோளம் எப்படி?
பத்து காசு.
பத்து காசா? எவனோ கடிச்சிட்டு போட்டிருக்கான், எனக்கு வேண்டாம். நல்லா இருக்கு. ஆமா, பழம் எப்படி?
ரூபாய்க்கு ரெண்டு.
ரொம்ப சீப்பா சொல்றியா, அடிபட்டதோ?
ஆ, தொட்டு பாத்துட்டு பேசியா.
கல்லு கணக்கா இருக்கு.
எவ்வளவு போட?
எவ்வளவோ போட.
கணக்கு பண்ணிக்கய்யா.
கணக்கு பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
என்னய்யா எடுத்ததுக்கெல்லாம் எனக்கு முடக்கா பேசிட்டு இருக்கியா? எந்த ஊரு?
போடி மாரிமுத்து இருப்பா, அதே பஸ்ல நானும் வர்றேன்.
யார பாத்தியா போடிங்கிற?
போடிக்கு பக்கமா வாடி, பஸ் கிடைக்கல லாரியில போவோம்ப்பா.
என்னய்யா போடிங்கிற வாடிங்கிற, உடம்பு எப்படி இருக்கு? ஐயோ யாராவது ஓடியாங்க, வாடி போடிங்கிறானே. ஐயோ ஓடியாங்க ஓடியாங்க.
போடிக்கு பக்கத்துல கிட்ட வாடி, ஊருக்கு அடிக்காதீங்க.
ஓடி வாங்க.
ஐயோ.
அடியா இது ஒவ்வொன்னு இடி மாதிரியில இருந்துச்சு. போட்ட ஐநூறு தெளிஞ்சு போச்சுடா சாமி. அம்மா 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 அம்மா
ஐயோ, பகல்ல தான் தொந்தரவுனா ராத்திரியிலையும் தூங்க விட மாட்டேங்கிறானுங்களே.
ஏம்மா ராபிஜ போல் இருக்குமா?
அம்மா
அட இரியா, சோறு எடுத்துட்டு வர வேண்டாமாய்யா?
அவன் இன்னும் நாலு வீட்டுக்கு போகணுமா?
போயிட்டு வர வேண்டியதானே.
அம்மா
சத்தரியா, எடுத்துட்டு வரேன். அப்பா அம்மாடியோ,
அம்மா அம்மா.
இந்தாயா சாத்திரத்தை எடு.
ஆ
வாய பழக்கிற ஊட்டி எவ்வளவு சொல்ற? அடியாவா? என் புருஷன் கூட என் பேரை சொல்லி கூப்பிட்டதில்ல. பிச்சைக்காரன் நீ என் பேரை சொல்லி கூப்பிடுற? எப்படி அந்த விளக்க மாட்டேன்.
அடி வசந்தி, நான் தாண்டி உன் புருஷன் ஹரிச்சந்திரனோட அப்ப.
ஐயா நீயா? என் ராசா! என்னையா அது? ஏயா ஏயா இந்த கோலம்?
இதுதான் கோலம், பெருங்கோலம், அலங்கோலம். சந்தையில துவைச்சு எடுத்துட்டானுங்க. சாதாரணமா துவைக்கல, சோப் போட்டு நுரக்கிளம்ப துவைச்சிட்டானுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்தா நீ வெள்ள போறவோட தான் இருந்திருப்ப.
அப்படி என்னையா செஞ்ச?
நான் ஒண்ணுமே செய்யலம்மா, பழம் தான் விலை கேட்டேன்.
நீ ஒழுங்கா வேலை கேட்டிருக்க மாட்டியே. சரிவா, உள்ள வாயா, உத்தரம் கொடுக்குறேன்.
இனி இது வேறயா?
வா வாயா.
அம்மா காலை புடி.
ஐயோ மெதுவா மெதுவா வாயா.
அம்மா, ஐயோ, கதவுல மோதிராத.
மெதுவா வா.